ஹலோ காய்ஸ், நல்ல உலகங்களான இருக்கும். நன்றி, நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நாம் இந்த வீடியோவில் வந்து ஒரு 3 டாபிக் தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக எல்லாத்துக்கும் முக்கியமான இதுதான் பார்க்க போகிறோம். நிறைய பேர்த்துக்கு இது தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கும் நம்ம இந்த வீடியோ மூலமாக புரிய வச்சிடலாம். சரிங்களா காய்ஸ்? இன்றைக்கி வந்து நம்ம 3 பாயிண்ட் என்னென்னா, வித்ரா டேட்டு என்றைக்கு ஆப்ஷன் கரெக்டாக டேட் சொல்லிட்டாங்க. அப்புறம் kyc ஸ்கேம்னா என்ன, மணி ஏர்னிங் பண்ணுற இம்பார்ட்டன்ஸ் அது என்ன அப்படின்ற பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் நம்ம தெளிவாக எக்ஸ்பிளைனோட இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்தாவோ உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் வந்து இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள். மறக்காமல் உங்கள் குரூப் எதோ இருந்துச்சுன்னா குரூப்பில் வந்து இதை போஸ்ட் போடுங்க. நிறைய பேர்த்துக்கு இது மணி ஏர்னிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தெரிஞ்சுப்பாங்க. அதுக்கு முன்னாடி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டோம், நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நேற்று ஒரே நாளில் எப்படி ஓப்பனிங் மெம்பர்லேருந்து SG1 ஆகுறது அப்படின்னு சொல்லி போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். அது செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக யூஸ் பண்ணுற எல்லாத்துக்குமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி டேட்டு 19/04/2024 election date. எல்லோரும் அவங்களோட உரிமையை இதில் கொடுக்குற ஒரே நாள் இது மட்டும்தான், ஓட் எலெக்ஷன். இதில் வந்து நம்மளோட தலைவரை நாம் தேர்ந்தெடுக்கணும். மறக்காமல் எல்லோரும் போய் அவங்களோட ஓட்டை பதிவு பண்ணுங்கள். நாம் ஒரு புதிய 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 தலைவரை உருவாக்குவோம், நமக்கு பிடிச்ச தலைவரை உருவாக்குவோம். சரிங்களா? அதே மாதிரியே நம்ம myv3adsல் நிறையா மாற்றங்கள்லாம் ஏற்பட்டுட்டு இருக்குது. அதை பற்றியான எக்ஸ்பிளைனு, அதுக்கான தகுதியான வீடியோஸ் எல்லாமே வந்து நம்ம சேனலில் போட்டுட்டு இருக்கோம். நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எலெக்ஷன் டேட்டையும் நீங்கள் மறக்காமல் உங்களோட ஓட்டை வந்து பதிவு பண்ணுங்கள். சரிங்களா? வாழ்த்துக்கள். புதுசாக ஓட்டு போடுற எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள், நன்றி. அதுக்கப்புறம் வந்து நம்ம டாபிக்குள்ளே போயிடலாமா? ஃபஸ்ட் டாபிக் வந்து நம்ம வித்ரா ஆப்ஷன். நிறைய பேர்த்துக்கு வந்து இப்போ 3 மாதமாக வித்ரா ஆப்ஷன் எடுக்காமல் இருக்குது. நிறைய பேர்த்துக்கு பயம் இருக்கும், என்னடா இது நமக்கு வித்ரா ஆப்ஷனே ஓப்பன் ஆகலையே அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு பயம் இருக்கும். அந்த பயப்படுறதுக்கு தேவையே இல்லை. ஏன்னா வந்து இப்போ kyc ஸ்கேம்னு ஒன்று கொண்டு வந்துட்டாங்க. அது பார்த்தா தான் இப்போ பயமாக இருக்குது. கேஒய்சின்னா எதுவும் இல்லை. ஃபஸ்ட்டு உங்கள் ஆதார் நம்பரை வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க, அப்புறம் பின் நம்பர், அப்புறம் ஓடிபி, அப்லோடு ப்ரொஃபைல், இதெல்லாம் தான். இது வந்து எல்லா இதுலேயுமே ட்ரீம் 11, IPL இந்த எல்லாத்துலேயுமே வந்து இந்த ஆப்பில் எல்லாத்துலேயுமே வந்து இந்த மாதிரி இது இருக்கும். அதுவும் போக நமக்கு வித்ரா ஆப்ஷனோட டேட்டு நார்மலாக நம்ம கம்பெனி யூஸ் ஆகுறது ஜூன் 4 அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம எம்டி சாரே சொல்லிட்டாரு. இப்போ இது முடிஞ்சு நிறைய பேர்த்துக்கு வந்து ட்ரிப்பெல்லாம் பிளான் பண்ணிட்டு இருக்கிறனால இது வந்து கொஞ்சம் இஷ்யூஸ்லாம் கொஞ்சம் ப்ராப்ளமாக தான் இருக்குது. ஆனால் அமௌண்ட்டு தினைக்கும் ஒரு அமௌண்ட்டு வந்து கரெக்டாக நம்ம கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அதுவும் போக இந்த KYC இது மட்டும் யாரோ உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டாவோ யாருமே இந்த மாதிரி கொடுக்காதீங்க, யாருமே ஷேர் பண்ணாதீங்க. அதுவும் போக நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கோம், நீங்களும் கொஞ்சம் போய் பாருங்கள். உங்களுக்கு என்ன வேணும், நிறைய பேருக்கு வந்து நம்ம ஆப்பில் இருக்க ஆப்ஷன் நிறைய இது தெரியல. நம்ம வந்து எதுவும் இல்லை, எஸ்ஜிலேருந்து SG1 promotion ஆகிறது கூட நம்ம ஃப்ரீயாக டிப்ஸ் எல்லாம் சொல்லி தந்துட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு தெரிய மாட்டுது. நம்ம சேனலில் ஃபோன் பண்ணி கேளுங்க, கீழே நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஈவினிங் டைமாக ஃபோன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். நம்ம சேனலில் ஒன்றும் 1K அடிக்க கொஞ்சம் பக்கமாக வந்துட்டோம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நிறையா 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 டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து நம்ம சேனல் மூலமாக உங்களுக்கு தெரிவிக்கும். அதுவும் போக இப்போ வந்து நம்ம 3 மாதமாக நிறுத்தி வச்சுருக்கனால நமக்கு மணி ஏர்னிங்கும் கொஞ்சம் பரவாயில்ல. ஏன்னா நிறைய பேர் வந்து 200 300 அப்படின்னு செலவு பண்ணிட்டு இருப்பீங்க. இப்போ சேர்த்தி வச்சு ஒரே அமௌண்ட்டை எடுக்கும்போது நமக்கு கொஞ்சம் பெரிய செலவுக்கு ஆகும். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஓட்டு போடுங்க. போட்டேன்னா கீழே தம்ப்நெயில் மட்டும் கொடுங்க. சரி கைஸ், நான் நிறைய தடவை சொல்லிகிட்டே இருக்கேன். நீங்கள் டவுட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். பண்ணுங்கள், நான் பண்ணுறேன். Thank you guys. இது ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஒரு வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.